முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்குத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்குத் தமரரும் முப்பத்து மூவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்து தலை தக்க கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தக்க கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக.